ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். சம்சாரஹ ஸ்வப்ன துல்யோ ஹி ராகத்வேஷாதி சங்குலஹ ஸ்வகாலே சத்யவத் பாதி பிரபோதே சத்ய சத் பவேத். விருப்பு வெறுப்பாதி விகார சம்சார திருப்புங்கனாவுக்கிணை யக்துருப்படும் போதுமை போல பொழியுமே போதமுதி போததும் பொய்யாகி போம். ஸ்ரீரமணர். கனவு நிகழும்போது உண்மை போல் இருக்கிறது, விழித்தால் அது பொய்யாகிவிடும். அதேபோல் விருப்பு வெறுப்பு முதலியவை செறிந்த இந்த விழிப்பு உலகமும் அனுபவிக்கும் போது உண்மை போல் இருக்கிறது. ஆத்ம ஞானமெனும் உண்மையான விழிப்பு ஏற்பட்டால் இது பொய்யாகிவிடும். ஞானிகள் உலகை கனவிற்கு ஒப்பிடுவது வழக்கம். கனவின் பொழுது மனது எப்படியெல்லாமோ நிலைகளை தோற்றுவித்துக் கொள்கிறது. பிச்சைக்காரன் ஒருவன் கனவில் தன்னை பிச்சைக்காரனாக காண்கிற முடியாது, அரசனாக கனவு காண்கிறான். கனவு நிலையில் தான் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போலவும் தன்னை சுற்றி வீரர்கள் பலர் அணிவகுத்து நிற்பது போலவும் கனவு காண்கிறான். அப்படி அவன் கனவு கண்டு கொண்டு இருக்கையில் திடீரென்று காலில் ஏதோ ஒரு பூச்சி கடிக்கவே காலை படாரென்று உதறுகிறான். அப்பொழுது அவன் படுத்திருக்கும் நடைபாதையில் கிடக்கின்ற ஒரு கல்லோடு அவனது கால் மோதுகிறது. அப்பொழுது ஏற்பட்ட வலி பொறுக்க முடியாமல் காலை பிடித்து கொண்டு ஐயோ என்று தூக்கம் கலைந்து எழுந்து உட்காருகிறான். இதுவரை கனவில் தன்னை அவன் அரசனாக கண்டான். இப்பொழுது கனவு நிலை மாறி நினைவு நிலைக்கு திரும்பியதும் தன்னை பழைய பிச்சைக்காரனாகவே உணருகிறான். இப்பொழுது ஒரு சிறு கேள்வி, கனவில் அவன் அரசனாக இருந்தது உண்மையா அல்லது நனவில் பிச்சைக்காரனாக இருப்பது உண்மையா? இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படின் நாம் என்ன பதில் கூறுவோம்? இரண்டும் உண்மைதான். கனவு நிலையில் அவன் அரசனாக இருந்தது உண்மை, நனவு நிலையில் அவன் பிச்சைக்காரனாக இருப்பது உண்மை. மற்றொரு காணத்தில் பார்த்தால் இரண்டும் பொய். எப்படி? அவன் கனவு கண்டு கொண்டு இருந்த நிலையில் அவனது பிச்சைக்காரன் நிலைமை பொய். ஏனெனில் கனவு நிலையில் அவன் அரசன். அதுபோல் நினைவு நிலையில் அவன் கனவில் அரசனாக இருந்தது பொய். தூக்கம் கலைந்து எழுந்திருக்கையில் கனவில் கண்டதெல்லாம் பொய்யாக தோற்றம் அளிக்கிறது. கனவில் அண்டத்தையெல்லாம் ஆண்ட அரசனாக நான் இருந்தேன் என்று அவன் கூறினால் அதை யார் பொருட்படுத்துவார்? பிறர் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவன் அளவில் அவன் கண்டது பொய்யல்ல, உண்மையே. ஆனால் நினைவு நிலையில் அவன் கண்ட கனவு அவனுக்கே பொய்யாக தோற்றமளிக்கிறது. சினிமா படத்தை பார்த்த ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதில் காடு ஒன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதை காட்சி வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். மேலும் மேலும் பலமாக காற்றடிக்கிறது. நெருப்போடு காற்றும் சேர்ந்து விட்டால் கேட்பானேன்? மடமடவென்று காட்டுத்தீ பரவுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவன் தான் உட்கார்ந்து கொண்டிருப்பது சினிமா கொட்டகை, தான் பார்ப்பது வெறும் திரையில் காட்டப்படும் படம் என்பதை மறந்து, ஐயோ ஐயோ யாராவது தண்ணீர் கொண்டு வாருங்கள் தீ மேன்மேலும் பரவுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அனைத்தும் அழிந்து போய்விடும் போல் இருக்கிறது. சீக்கிரம் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று தன்னை மறந்து கத்தி விடுகிறான். கத்திய பிறகு சுற்றும் முற்றும் பார்க்கிறான். வெட்கமடைந்து உட்கார்ந்து விடுகிறான். ஏன்? தான் காண்பது வெறும் திரைப்படம் என்பதை மறந்து அந்த காட்சியுடன் தன்னை தற்காலிகமாக ஒன்றுபடுத்தி கொண்டு விடுகிறான். சுய உணர்வு அல்லது உண்மை அறிவு வரப்பெற்றவுடன் தான் பார்ப்பது வெறும் தோற்றமே, உண்மையல்ல என்ற உணர்வு வரப்பெறுகிறான். அதுபோல் நாம் காணும் இந்த உலகமும் கனவிற்கு நிகர் இல்லாத ஒன்று இருப்பது போல் தோற்றம் அளிக்கிறது. ஸ்தூலமாக பார்க்கப்படும் இந்த பொருள்களை எப்படி இல்லை என்று கூறுவது என நம்மில் பலர் ஐயம் கொள்கிறோம். இதை கீழ்காணும் சிறுகதை நன்கு விளக்கும். ஒருவனுக்கு மணமாகி பல்லாண்டுகள் குழந்தை பேறு வாய்க்காமல் இருந்தது. வெகு நாட்களுக்கு பிறகு அவனுக்கு ஒரு ஆண் மகவு பிறந்தது. அக்குழந்தையை அவன் கண்ணின் மணியென கருத்தோடு வளர்த்தான். இப்படி இருக்கையில் திடீரென்று அக்குழந்தை நோய்வாய்ப்பட்டது. நாளாக நாளாக நோய் முற்றியதே தவிர நீங்கும் அறிகுறி தென்படவில்லை. எவ்வளவோ வைத்தியம் செய்து பார்த்தும் பலன் அளிக்கவில்லை. அவன் சிறிது வேதாந்த அறிவு படித்தவன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணத்தில் ஊறியவன். ஒரு நாள் அவன் ஆழ்ந்து உறங்குகையில் கனவு ஒன்று கண்டான். கனவில் அவன் வெகு தூரத்திற்கு அப்பாலிருக்கும் ஒரு ராஜ்யத்திற்கு செல்கிறான். இவனது அழகை கண்ட அந்த தேசத்து அரசன் தனது ஒரே குமாரியை இவனுக்கு மணம் முடித்து வைக்கிறான். இவனிடம் அந்த ராஜ்யத்தின் அரசாட்சியையும் ஒப்படைக்கிறான். நாளடைவில் ஒன்று இரண்டு மூன்று என்று அவன் ஏழு குழந்தைகளை பெற்றெடுக்கிறான். ஏழு ராஜகுமாரர்களும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கின்றனர். அவர்களிடம் அவன் மிகவும் பற்றுதல் கொண்டு விளங்கினான். ஒரு நாள் இரவு திடீரென்று அந்த பகுதியில் பூகம்பம் ஏற்பட்டது. மடமடவென்று கட்டிடங்கள் எல்லாம் சரிந்தன. பயந்து போன இந்த அரசன் மனைவியுடன் வெளியே எழுந்து ஓடினான். அரசகுமாரர்கள் படுத்திருந்த பகுதியை நோக்கி வேகமாக ஓடினான். ஐயோ பாவம், அரசகுமாரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த பகுதி தரைமட்டமாக இடிந்து கிடந்தது. அவனது ஏழு குமாரர்களும் இறந்து போயினர். அரசன் அடைந்த துக்கத்திற்கு அளவே இல்லை. அந்த நிலைமையில் அவனது மனைவி அலறிக்கொண்டே, எழுந்திருங்கள் எழுந்திருங்கள், நம்முடைய ஒரே குழந்தை நோயின் மிகுதியால் மரணமடைந்து விட்டது என்று அழுது கொண்டே அவனை எழுப்பினாள். அதை கேட்டு அவன் சற்றும் பரபரப்பின்றி படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தான். உட்கார்ந்தவன் அவளையே பார்த்தான். அவனது நிலைமையை கண்ட அவனது மனைவி, என்ன நான் சொல்வது காதிலே விழவில்லையா என்று அவனை எழுப்பினாள். அவனும் அமைதியான குரலில், நீ சொல்வது காதிலே விழுகிறது. கனவிலே இழந்த ஏழு அரச குமாரர்களுக்காக நான் அழுவதா, அல்லது நனவு நிலையில் இழந்த ஒரு குழந்தைக்காக அழுவதா என்று தெரியாமல் தவிக்கிறேன் என்று பதில் சொன்னான்.
ஜாக்ரத், ஸ்வப்ன, சுஷுப்தி என்ற பல நிலைகளில் ஒரு நிலையில் காண்பது அல்லது அனுபவிப்பது மற்றொரு நிலையில் பொய்யாகி விடுகின்றது. கனவற்ற சுஷுப்தி நிலையில் நனவு நிலை, கனவு நிலை ஆகிய இரு நிலைகளிலும் கண்டவை அனைத்தும் பொய்யாகி விடுகின்றது. துரியத்தில் இதர மூன்று நிலைகளில் இருந்தவை அனைத்தும் இல்லை என்றாகி விடுகின்றன. கண்ணால் பார்க்கின்ற அனைத்தும் உண்மை அல்ல, பொய்த் தோற்றங்களே என அறிந்து ஒவ்வொன்றாக இது அல்ல, இது அல்ல என்று நீக்கி இறுதியில் அவற்றின் பின் உறையும் சச்சிதானந்த பரம்பொருளே நாம் என அறிவு வர பெற்ற பிறகு அந்த ஒன்றுதான் மெய்ப்பொருள் என்ற உணர்வு வாய்க்க பெறும். அஞ்ஞானத்தின் காரணமாக இல்லாததை இருப்பதாக உணர்கிறோம். உலக பொருள்களில் நாம் கொண்டு விளங்கும் விருப்பு வெறுப்பு அல்லது ராகத்வேஷம்தான் பொய்யான உலகை மெய்யாக நமக்கு தோன்ற செய்கின்றன. ராகம் அல்லது பற்றுதல் இருக்கும் வரை ஒரு பொருள் நமக்கு பிரியமானதாக காட்சி தருகிறது. திடீரென்று நடந்த ஏதோ ஒரு சிறு நிகழ்ச்சியின் விளைவாக அப்பொருளினிடத்து நமக்கு வெறுப்பு ஏற்பட்டு விடுகிறது. வெறுப்பு உண்டானவுடன் இதுவரை வேண்டியதாக காணப்பட்ட அந்த பொருள் இப்பொழுது வேண்டாத ஒன்றாக காணப்படுகிறது. நம்முடைய ஒவ்வொருவருடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகளே இதற்கு நல்ல சான்றாகும். பல ஆண்டுகளாக ஒருவன் நமக்கு நண்பனாக இருக்கின்றான். அவனின்றி நாமில்லை, ஈருடல் ஓருயிர் என்றெல்லாம் அவனை பற்றி பேசுகின்றோம். திடீரென்று ஒரு நாள் அவனுக்கும் நமக்கும் ஒரு சிறு சச்சரவு வந்து விடுகிறது. சச்சரவு முற்றுகிறது, நட்பு முறிகிறது, பகைமை வளர்கிறது. இனி அவனது முகத்தில் விழிப்பதே தவறு என்ற முடிவிற்கு வந்து அவனை ஜென்ம விரோதியாக கருத துவங்குகின்றோம். ஆக ஒரே நபர் ராகம் அல்லது பற்றுதல் இருக்கும் வரை நண்பனாக காட்சி தருகின்றான். அதே நபர் துவேஷம் அல்லது பகைமை வருகின்ற பொழுது விரோதியாக காட்சி தருகின்றான். நமது ஒவ்வொரு செயலையும் ஆராய்ந்தால் ராகம், துவேஷம் ஆகிய இரண்டு சங்கிலிகள் நம்மை இறுக பிணைப்பதை நாம் உணரலாம். உண்மை நிலை ராகம், துவேஷம் ஆகிய இரண்டு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. விருப்பு வெறுப்புக்கள் நிறைந்த இந்த சம்சாரமானது வெறும் கனவிற்கு நிகர். அஞ்ஞானத்தில் உழல்கின்றவை அது உண்மை போல தென்படுகின்றது. ஞானம் பெற்று விழித்தெழுந்தவனுக்கு இந்த உலகம் பொய்யாக காட்சி தருகின்றது. உலகத்தை பற்றிய இந்த உண்மை நிலைமையை, வாழ்வினை பற்றிய அடிப்படை தத்துவத்தை இந்த சுலோகம் அழகுற விளக்குகின்றது. தொடரும். ஓம்.